செல்வ பரிந்தகை அவர்கள் உருவாற்றுவார்கள் இந்தியா கூட்டணியின் பெரியவர்களே தாய்மார்களே தமிழ்நாட்டின் இந்தியா கூட்டணியின் தலைவராக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் எங்கள் அருமை அண்ணன் தளபதி அவர்கள உங்களிடம் உரையாற்ற வந்திருக்கின்ற இந்த தேசத்தில் ஆர் எஸ் எஸ் இருக்கும் பிஜேபிக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற இந்த தேசத்தின் ஒரே முகம் ஒரே குரல் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களே இதை தொகுத்து வழங்கிக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களை திரு டிஆர்பி ராஜா அவர்களை வேட்பாளர் வெற்றி வேட்பாளர்களை இந்த தேசத்தில் இந்த தேர்தல் என்பது சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்குமான தேர்தல் சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் ஜனநாயகம் மலர வேண்டும் ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை எடுப்பவர் நரேந்திர மோடி கொடுப்பவர் இங்கே மேடையில் இருக்கின்ற நம்முடைய தலைவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை ஒன்றும் நிறைவேற்றாத மோடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆண்டுகளில் இரண்டு ஆண்டுகளில் அவர் அறிவித்த வாக்குறுதி கொடுத்த எண்பது விழுக்காடை நிறைவேற்றியிருக்கிறார் கொடுத்ததை மட்டும் நிறைவேற்றவில்லை தமிழ்நாட்டிற்கு கொடையாக முத்தான திட்டங்கள் மக்களை தேடி மருத்துவம் இல்லம் தேடி கல்வி இன்று காப்பம் நாற்பத்தி எட்டு நான் முதல்வன் புதுமை பெண் காலை உணவு திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உலகத்திலே முதல் முறையாக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் ஏராளமான குழந்தைகள் என்று அவரை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு சர்வத வீழ்த்துவதற்கு ஜனநாயகம் மலர்வதற்கு இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே உரிமை தொகை கொடுத்து வருகிறார் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் தாய்மார்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மோடி ஆட்சியிலே நூத்தி எழுபது ரூபாய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நானூறு ரூபாய் கொடுப்போம் என்று சூழ்த்திருக்கிறார்கள் என் அருமை பெரியோர்களை தாய்மார்கள உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை ஜனநாயகத்தை காப்பதற்கு சர்வதிகாரத்தை வீழ்த்துவதற்கு உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் வாக்களிங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் அடுத்தபடியாக நம்முடைய தமிழ்நாட்டின் ஒப்பற்ற முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஈடுனையற்ற தலைவர் தளபதி அவர்கள் உங்கள் முன்னிலையிலே உரையாற்றுகிறார்கள் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் நான் கோவைக்கு வந்திருக்கிறேன்